ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஒரு ஸ்கூலில் ஏகப்பட்ட ஜாப் ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஃபுட் அண்ட் அக்கமடேஷன் ப்ரொவைட் பண்ணுறதுனால நீங்கள் மற்ற டிஸ்ட்ரிக்ட்லேருந்து கூட இங்கே வந்து ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணிக்கலாம். ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாரதிதாசன் குரூப் ஆஃப் ஸ்கூல்ஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ பிஜிடி டீச்சர்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. என்னென்ன சப்ஜெக்ட்ஸ் அப்படின்னு நோட் பண்ணிக்கோங்க. தமிழ், இங்கிலீஷ், எக்கனாமிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி சொல்லியிருக்காங்க. 20,000லேருந்து 45,000 வரைக்கும் சேலரி சொல்லியிருக்காங்க. பிடி டீச்சர்ஸ் கேட்டிருக்காங்க. கெமிஸ்ட்ரி, பயாலஜி, சோஷியல், இங்கிலீஷ்க்கு கேட்டிருக்காங்க. 15லேருந்து 30,000 வரைக்கும் சேலரி. டிஜிடி டீச்சர்ஸ் கேட்டிருக்காங்க. கெமிஸ்ட்ரி, பயாலஜி, சோஷியல், இங்கிலீஷ், ஹிந்திக்கு கேட்டிருக்காங்க. 12,000 to 20,000 வரைக்கும் சேலரி. பிஆர்டி டீச்சர்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. மேக்ஸ், சோஷியல் சயின்ஸ், இங்கிலீஷ், ஹிந்திக்கு கேட்டிருக்காங்க. 10,000லேருந்து 20,000 வரைக்கும் சேலரி சொல்லியிருக்காங்க. மியூசிக் டீச்சர் கேட்டிருக்காங்க. வோக்கல், கீபோர்ட், ட்ரம்ஸ்க்கு கேட்டிருக்காங்க. 15,000லேருந்து 20,000 வரைக்கும் சேலரி. டான்ஸ்க்கு கேட்டிருக்காங்க. பரதநாட்டியம், வெஸ்டர்ன் கேட்டிருக்காங்க. 15,000லேருந்து 20,000 வரைக்கும் சேலரி சொல்லியிருக்காங்க. பிரின்ஸிபல்மே கேட்டிருக்காங்க. அக்கௌண்டன்ட், ஃப்ரண்ட் ஆஃபீஸ் வாண்டட்மே இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சேலரி வந்து நெகோஷியபிள். இன்கேஸ் உங்களுக்கு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னா அதுக்கேற்ற சேலரி கண்டிப்பாக பே பண்ணுவாங்க. Food and accommodation are available. So உணவும் தங்குமிடமும் அங்கே இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் வேறு எந்த டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வேணாலும் ஒரு மாறுதலுக்காக போயிட்டு ஒர்க் பண்ணுறதுனா தாராளமாக இந்த ஸ்கூலை சூஸ் பண்ணிக்கலாம். 9080687126 அப்படின்னு சொல்லி கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க. எங்கே அப்படின்னா செய்யார் அப்படின்னு சொல்லி அட்ரஸ்மே கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய மெயில் ஐடியுமே கொடுத்துருக்காங்க. bgsakmhr@gmail.com அப்படின்ட்டு. டைரக்ட் இன்டர்வியூ 1ஆம் தேதியிலேருந்து 7ஆம் தேதி வரைக்கும் நடக்குது. ஓகேவா? ஸோ லாஸ்ட் டேட் வந்து 7ஆம் தேதி. ஸோ அதுக்குள்ளே நீங்கள் இன்டர்வியூ போயிட்டு அட்டன் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஜாப் கிடைக்கும். இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோவுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் வீடியோ ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.